யாருடைய நாய்க்குட்டி? தென்காசிக்கு பக்கத்துல சுசீந்திரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. முன்னாடி ஒரு காலத்துல இந்த சுசீந்திரத்துல சந்திரா, விமலா அப்படின்னு ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாங்க. நல்ல நண்பர்களாகவும் இருந்தாங்க. இந்த சந்திராவுக்கோ நாய்க்குட்டின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வீட்டுல சோமு அப்படின்னு ஒரு நாய்க்குட்டிய வளர்த்துட்டு வந்தா. இந்த நாய்க்குட்டியும் சந்திராவும் தினமும் ரொம்ப நேரம் விளையாடுவாங்க. சாயந்தர நேரம்னா வெளியே ரொம்ப தூரம் நடந்துட்டு திரும்ப வருவாங்க. இப்படி இந்த சோமு நாய்க்குட்டிய சந்திரா ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு வந்தா. இத பார்த்த விமலாவுக்கோ, என்னது இது, இப்பெல்லாம் சந்திரா நம்ம கிட்ட முன்னாடி மாதிரி விளையாடவே மாட்டேங்கிறா, எல்லாம் இந்த நாய்க்குட்டி வந்ததால தான், அதனால பேசாம இந்த நாய்க்குட்டிய நம்மளே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டிய சந்திராவுக்கு தெரியாம இவ எடுத்துட்டு வந்துட்டா. எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த நாய்க்குட்டிய தன் கூட விளையாட சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்படி இந்த நாய்க்குட்டியோ அப்படின்னு கத்தி கத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் தூங்கி எழுந்த சந்திராவோ, என்னடா இது, சோமுவ நம்ம பக்கத்துல காணோம், எங்க வெளியே சத்தம் கேக்குதே அப்படின்னு போய் பார்த்தா விமலா அவங்க வீட்டுல சோமு நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு அது கூட விளையாட முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. விமலா, என்னது இது, என்னோட நாய்க்குட்டியை நீ வச்சுக்கிட்டு அதை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கியே, குடிங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, இது என்னோட நாய்க்குட்டி, உன்னோடது எங்கேயோ போயிடுச்சு, இது எங்க அப்பா சுசீந்திரத்துல கடவீதியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு அவகிட்ட தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. ஆஹா, இது என்னடா இது வம்பா போச்சு, இத நம்ம நாய்க்குட்டின்னு நமக்கு நல்ல அவளோடதுன்னு சொல்றாளே, இதை இப்படியே விடக்கூடாது, அப்புறம் நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற மாடு ஆடுன்னு எல்லாத்தையும் அவளோடதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவா அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் சந்திராவோட அம்மா அவங்க ஊருக்கு மரியாதை ராமன் வந்திருக்கிறதாகவும் அவரோட திறமைகளை பத்தியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உடனே இதுதான் சமயம் அப்படின்னு நினைச்ச சந்திராவோ நேர மரியாதை ராமன் கிட்ட போய் நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னா. அதை கேட்டவரோ உடனே விமலாவை அழைச்சிட்டு வர சொல்லி ஒரு ஆளை அனுப்பி விட்டாரு.
கொஞ்ச நேரத்துல எல்லாம் விமலாவும் சோமு நாய்க்குட்டிய கஷ்டப்பட்டு தன் கூட தன்னோட இடுப்புல வச்சு கொண்டு வந்தா. அங்க அவ வந்ததும் மரியாதை ராமன் இந்த ரெண்டு பேரையும் பார்த்து, என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. சந்திரா ஏற்கனவே எல்லா விஷயங்களையும் சொல்லியிருந்தாலும் திரும்பவும் அந்த சபையில எல்லார் முன்னாடியும் தன்னோட நாய்க்குட்டி அது அப்படிங்கிற விவரத்தை பத்தி சொன்னா. விமலாவோ, அதெல்லாம் கிடையாது, இது என்னோட நாய்க்குட்டி தான், அவளோட நாய்க்குட்டி எங்கேயோ போயிடுச்சு, அத ஒழுங்கா அவ கயிறு போட்டு கட்டி வைக்காம எங்கேயோ விட்டுட்டா, இது என்னோடதுப்பா, இதை யார்கிட்டயும் நான் தரமாட்டேன் அப்படின்னு பயங்கர வீம்பாக பேசிக்கிட்டு இருந்தா. இதையெல்லாம் கேட்டதும் மரியாதை ராமனோ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆஹா, இந்த ரெண்டு பேரும் இந்த நாய்க்குட்டி தங்களோடதுதான்னு ரொம்ப கராரா சொல்றாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே விமலா சந்திரா ரெண்டு பேரையும் பார்த்து, சரி இங்க பாருமா, இந்த நாய்க்குட்டி உன்னோடதுன்னு நீ சொல்ற, ஆனா அவளோடதுன்னு சந்திரா சொல்றா. பேசாம ஒண்ணு பண்ணலாம், இந்த நாய்க்குட்டிய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, அரசாங்கம் இந்த நாய நல்லபடியா பாத்துக்கும் அப்படின்னு சொல்லவும் இந்த விமலாவோ எதுவும் பேசாம அப்படியே மேல பாத்துக்கிட்டு அலட்சியமாக நின்னுகிட்டு இருந்தா. ஆனா இத கேட்ட சந்திராவோ பயங்கரமா அழ ஆரம்பிச்சு, ஐயா நீதிபதி அவர்களே, உங்ககிட்ட வந்தா நீதி கிடைக்கும்னு சொன்னாங்க, என்னோட நாய்க்குட்டிய என்கிட்டயே வாங்கி தருவீங்கன்னு நினைச்சா நீங்க இப்படி அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அரசாங்கத்துக்கு நாட்டையே ஒழுங்கா வளர்க்க தெரியல, என்னோட நாய்க்குட்டியவா வளர்க்க போறாங்க, நான் இப்ப என்ன பண்றது, வேற யார்கிட்ட போய் முறையிடுறது அப்படின்னு பயங்கரமா அழ ஆரம்பிச்சுட்டா. இப்படி சந்திரா தேம்பி தேம்பி அழறத பார்த்த இந்த சோமு நாய்க்குட்டியோ அப்படின்னு அதுவும் அழற மாதிரி சத்தம் பண்ணி அதோட வாலை ஆட்டி ஆட்டி இந்த விமலா மேலிருந்து எம்பி கீழே தொப்புன்னு குதிச்சு சந்திராவோட கால் கிட்ட போய் நின்னுச்சு. இத பார்த்ததும் இந்த நீதிபதியான மரியாதை ராமனும், சந்திரா, இதோ இந்த சோமு நாய்க்குட்டி உன்கிட்டயே வந்துடுச்சே, நீ அழுதது உன் நாய்க்குட்டிக்கு பிடிக்கல போல இருக்கு, அதனால உன்கிட்டயே அது ஓடி வந்துடுச்சு, இதுல இருந்தே இந்த நாய்க்குட்டி உன்னோடதுதான் ரொம்ப நல்லா தெரியுது. நீ சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்கு வேணா நாட்டை ஒழுங்கா வளர்க்க தெரியாம இருக்கலாம், ஆனா நீ உன் நாய்க்குட்டிய ரொம்ப நல்லா வளர்த்திருக்க, அதனாலதான் அது பாசத்தோட உன்கிட்டயே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி விமலாவை கடுமையாக பார்த்தாரு.
இந்த பாருமா, அடுத்தவங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயத்த உன்னோடதுன்னு எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்காக உனக்கு தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு பெரிய அபராதத்தை விதிச்சாரு. அதுக்கப்புறமா சந்திராவை பார்த்து, நீ உன் நாய்க்குட்டியை எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி தனக்கு நீதி வாங்கி கொடுத்த இந்த மரியாதை ராமனுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து.